திமுகவுடைய ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கோர்ட்ல கேஸ் போட்டு தடுத்து நிறுத்திட்டோமே, எப்படி தீர்ப்பு கிடைச்சதுன்னு கேக்குறேல? எல்லாம் எங்க ஜியோட மகிமைதான். இப்ப ஓரணியில் தமிழ்நாடு நிறுத்திட்டதுனால எங்க ஜியோட ராமராஜ்யம் 2026 மலர போறது. இந்த இந்தியாவிலேயே எடப்பாடி பழனிசாமி மாதிரி சிறந்த அடிமை நம்ம ஜிக்கு வாய்க்கவே மாட்டா. ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு நாங்க ஒண்ணும் ஏமாளி இல்லை அப்படின்னு நான் சொன்னது பாஜகவை பார்த்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, கடவுள் நம்பிக்கை இல்லாத, விபூதி குங்குமம் இட்டுக்காத திராவிட இயக்க தலைவர்கள் தான் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய சூத்திரர்கள் எல்லோரும் கோவிலுக்குள்ள வரணும், பஞ்சமர்கள் எல்லாரும் கோயிலுக்குள்ள வரணும். அதாவது இப்போதைக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டி நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இந்தியா முழுக்க எங்க சனாதன ராமராஜ்ய ஆட்சி மலர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உச்ச நீதிமன்றம் அப்படிங்கறது இல்லாம பண்ணிடணும். கீழடியோட முடிஞ்சிருக்க வேண்டியது இந்த திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே கீழடிங்கிறா, பூரணைங்கிறா, இன்னும் மயிலாடும்பாறைங்கிறா. ஆனா இந்த ஒரு இடத்துல கூட சனாதன அடையாளம் இல்ல அப்படிங்கறதுனால எங்க ஜி எதையும் ஏத்துக்க மாட்டேன். உங்க எல்லாருக்கும் ஒண்ணு தெரியுமா? 2026 தமிழ்நாட்டுல எங்க ஜியோட ராமராஜ்யம் தான் மலர போறது. எப்படின்னு கேக்குறீங்களா? திமுகவுடைய ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கோர்ட்ல கேஸ் போட்டு தடுத்து நிறுத்திட்டோமே. இப்ப சொல்லுங்க, 2026 எங்க ஜியோட ராமராஜ்யம் தானே. எங்க ஜி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகம் எல்லாம் பண்றார் அப்படிங்கறத மக்கள் கிட்ட சொல்றதுக்காகவும் திமுக உறுப்பினர்கள் சேர்க்கறதுக்காகவும் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் என்ன பண்ணார் அப்படின்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி வீடு வீடா அவளோட திமுக நிர்வாகிகள் எல்லாம் அனுப்பிச்சார். பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமோ? நல்லதை பார்த்தாலே எங்க ஜிக்கு கண்ணு பொறுக்காது இல்லையா? அதனால எடப்பாடி பழனிசாமி மூலியமா கோர்ட்ல கேஸை போட்டுட்டு இந்த மாதிரி ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத நடத்தப்படாது அப்படின்னு தீர்ப்பு வாங்கிட்டேன். எப்படி தீர்ப்பு கிடைச்சதுன்னு கேக்குறேல? எல்லாம் எங்க ஜியோட மகிமைதான். இப்ப ஓரணியில் தமிழ்நாடு நிறுத்திட்டதுனால எங்க ஜியோட ராமராஜ்யம் 2026 மலர போறது. எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணம் போயிருக்காரு இல்லையா? அப்ப என்ன சொல்லிட்டாரா, ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு நாங்கெல்லாம் என்ன ஏமாளியா, முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் குய்யோமியோ குய்யோமியோன்னு குதிச்சா. நான் தான் சொன்னேன், அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்கோ, இந்த இந்தியாவிலேயே எடப்பாடி பழனிசாமி மாதிரி சிறந்த அடிமை நம்ம ஜிக்கு வாய்க்கவே மாட்டா, கிடைக்கவே மாட்டா, நீங்க யாரும் கவலைப்படாதீங்கோ அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லி வாய மூட எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா சொன்னார்? ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு நாங்க ஒண்ணும் ஏமாளி இல்ல அப்படின்னு நான் சொன்னது பாஜகவை பார்த்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் சொன்னது புரியுறதா? எடப்பாடி பழனிசாமி மாதிரி சிறந்த அடிமை இந்தியாவில வேற எந்த மாநிலத்திலுமே எங்க ஜிக்கு கிடைக்கவே மாட்டார். எடப்பாடி பழனிசாமி மாதிரி அதிமுக மாதிரி எங்க சனாதன குரலை எடுத்து சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல வேற ஆளே இல்ல அப்படிங்கிற. கோவில் வந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கப்படாது, பராமரிப்புல இருக்கப்படாதுன்னு ஏற்கனவே நாங்க கரடையே கத்தின்னு இருக்கோம், ஒரு பையன் மதிக்கவே இல்லை. இப்ப எங்களுடைய குரலை எடப்பாடி பழனிசாமியும் அவளோட அதிமுக காராலும் பேச ஆரம்பிச்சுட்டா. எவ்வளவு ஒத்தாசையா இருக்கு தெரியுமா எங்களுக்கு? தொண்டை தண்ணி வத்த கத்தின்டே இருந்தோம். இப்ப அந்த கஷ்டம் இல்லவே இல்லை அப்படிங்கிற. என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, அதிமுக காரா மக்கள் கிட்ட போயிட்டு கோவிலுக்கு நீங்க எல்லாரும் உண்டியல்ல பைசா போடுறீங்க, அந்த உண்டியல் காசை எடுத்து திமுக அரசு பக்தர்களுக்கு காலேஜும் ஹாஸ்பிட்டலும் கட்டுறது, அது ரொம்ப தவறு. உண்டியல்ல போடுற காசை எடுத்து கோவிலை பராமரிக்கணும், கோவிலை வளர்க்கணும், கோவிலை அழகுபடுத்தணுமே தவிர மக்களுடைய கல்விக்காகவும் மருத்துவத்துக்காகவும் யாரானும் பயன்படுத்துவாளோ அப்படின்னு கேட்டிருக்கான். அது மட்டும் இல்ல, இன்னும் எக்ஸ்ட்ராவா சாம்பிராணி எல்லாம் போட்டு கேட்டிருக்கான். நீங்க அதாவது திமுக தலைவர்களை பத்தி என்ன கேட்டிருக்கான்னா, நீங்க தான் சாமியை கும்பிட மாட்டேன், விபூதி வச்சுக்க மாட்டேன், குங்குமம் வச்சுக்க மாட்டேன், அப்புறம் எதுக்கு கோவில்ல பக்தர்கள் போடுற காசை எடுத்து ஹாஸ்பிட்டலும் காலேஜும் கட்டுறேன்னு கேக்குறான். ஏதாவது புரியுறதா? சனாதன குரலை எடப்பாடி பழனிசாமி அன்கோ ஒழிக்கிறா பாருங்க, அதுதான் எங்க ஜியோட மகிமை. டெல்லியில இருந்துட்டே அவருடைய பவர்னால அதிமுக கார எல்லாரும் இப்போ சனாதனத்தை பேச ஆரம்பிச்சுட்டா. இதுல என்ன அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை இல்லாத, விபூதி குங்குமம் இட்டுக்காத திராவிட இயக்க தலைவர்கள் தான் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய சூத்திரர்கள் எல்லோரும் கோவிலுக்குள்ள வரணும், பஞ்சமர்கள் எல்லாரும் கோயிலுக்குள்ள வரணும். அதாவது இப்போதைக்கு ஓபிசி எஸ்சி எஸ்டி நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். கடவுள் நம்பிக்கை இல்லாதவா இவாதான் கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய சாமானியர்கள் கோவிலுக்குள்ள வரணும், வழிபட உரிமை வேண்டும், ஏன் அர்ச்சகராகிறதுக்கும் உரிமை வேணும்னு சட்டத்தை எல்லாம் இயக்கி இருக்கா. அதெல்லாம் இயற்றினால் கூட எங்க ஜியோட ராமராஜ்ய மகிமைனால கோர்ட்ல கேஸ் போட்டு தடுத்து வச்சிருக்கோம்னா பாத்துக்கோங்களேன். அப்போ கோவில் வேணும், அதாவது கடவுள் பக்திக்கும் அடிப்படை மனித உரிமைகளுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ புரிஞ்சுக்கணும். அது திமுக தலைவர்களுக்கும் திராவிட இயக்க தலைவர்களுக்கும் இருந்தது. எங்க எடப்பாடி பழனிசாமி திராவிடம்னா என்னன்னு தெரியாதுன்னு சொன்னது எவ்வளோ வசதியா போயிடுது பாத்தீங்களா? இந்தியா முழுக்க எங்க சனாதன ராமராஜ்ய ஆட்சி மலர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உச்ச நீதிமன்றம் அப்படிங்கறது இல்லாம பண்ணிடணும். ஏன்னு கேக்குறீங்களா? எங்க ஜியோட ஆட்சியை பத்தி கேள்வி கேக்குறா. அமலாக்கத்துறையை எதுக்கு வச்சுட்டு இருக்கோம் சொல்லுங்க? எதுக்கு வச்சுட்டு இருக்கோம்? தப்பான பண பரிவர்த்தனை எல்லாம் பிடிக்கிறதுக்காகவா? எங்க ஜியோட சொல்லுக்கு கட்டுப்படாத எதிர்கட்சிக்காரால சேர்ந்தவால லவக்குன்னு போய் பிடிக்கிறதுக்காக தான் அமலாக்கத்துறையை வச்சுட்டு இருக்கோம். ஏற்கனவே அமலாக்கத்துறை தமிழ்நாட்டுல 2 விவசாயிகள் மேல நோட்டீஸ் அனுப்பிச்சது நாடு முழுக்க பரவி காரி துப்பினா, அதுக்கப்புறம் அமலாக்கத்துறை வந்து அதை வித்ட்ரா பண்ணின்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே என்னவோ அமலாக்கத்துறைக்கெல்லாம் எதிர்கட்சிக்காராளுடைய வீட்டு அட்ரஸும் ஆபீஸ் அட்ரஸும் தான் தெரியறதே ஒழிய bjp காரா அதிமுக காராளுடைய அட்ரஸ் எல்லாம் தெரியலையேன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேள்வி கேட்கிறான். ராமராஜ மகிமைனா என்ன சும்மாவா? உச்சநீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுதுன்னா, அமலாக்கத்துறையை ஏன் வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறேன், அமலாக்கத்துறை ஏன் இப்படி வந்து ஒரு மிரட்டுற வேலையெல்லாம் பண்றது, கட்ட பஞ்சாயத்து வேலையெல்லாம் பண்றது, அரசியல்காரா தேர்தல்ல சண்டை போட்டுக்கிட்டோம், நீங்க ஏன் தவறாக வேலை செய்கிறீர்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. அதனாலதான் சொன்னேன், இந்தியா முழுக்க எங்க ஜியோட சனாதன ராமராஜ்யம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உச்ச நீதிமன்றத்தை இல்லாம பண்ணிடுறோம். உச்ச நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் கேள்வி கேட்கிறா.
நாடாளுமன்ற மழைக்கால் கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு. எல்லாரும் போயிருக்கா. எதுக்கு? bjp காரால கேள்வி மேல கேள்வி கேட்க போறாளாம். எங்க மோடிஜி தான், பிரதமர் மோடிஜி தான் பார்லிமெண்ட்டுக்கு போகலையே, ஏன்னு கேக்குறல. இந்த திமுகவுடைய எம்பி எல்லாரும் கீழடியோட தொன்மையான அறிக்கையை, சிறப்பை, ஆய்வு அறிக்கையை bjp ஏத்துக்கணும், நிராகரிச்சிருத்து, அது ரொம்ப தப்பு, ஏத்துக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம் அப்படின்னு போராட்டம் பண்றதுக்காக திமுக எம்பி எல்லாம் நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கிறதுனால எங்க பிரதமர் மோடிஜி நாடாளுமன்றத்துக்கு போகல. எப்படி ஏத்துப்பார் சொல்லுங்க, எப்படி ஏத்துப்பார்? இல்லாத சரஸ்வதி நாகரிகத்தை தேடுறதுக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம். செத்து போன சமஸ்கிருதத்தை ஆக்சிஜன் கொடுத்து உயிர் வர வைக்கிறதுக்காக 2000 கோடி ரூபாய்க்கு மேல ஒதுக்கி இருக்கோம். இதை ஏத்துக்க சொன்னா பரவாயில்ல, கீழடியோட அகழாய்வு அந்த அறிக்கையை ஏத்துக்க சொன்னா எப்படி? அந்த ஆய்வு அறிக்கையில தான் சனாதனத்துக்கான அடையாளமே இல்லையே. கீழடியை எவ்வளவு ஆழமா நோண்டி பார்த்தாலும் சனாதன அடையாளமே இல்லையே. அதனாலதான் முன்னாடி எங்களுடைய அதிகாரியை பயன்படுத்தி கீழடியில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அறிக்கை கொடுத்து வச்சோம். ஆனா 2021 என்ன ஆயிடுச்சு? திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே கீழடி மட்டும் இல்லாம பல இடங்கள்ல தோண்ட போயிட்டான். கீழடியோட முடிஞ்சிருக்க வேண்டியது இந்த திமுக ஆட்சிக்கு வந்தோன்னே கீழடிங்கிறா, பூரணைங்கிறா, இன்னும் மயிலாடும் பாறைங்கிறா, எல்லா இடத்துலயும் அகழாய்வை பண்ணிட்டு இருக்கா. ஆனா இந்த ஒரு இடத்துல கூட சனாதன அடையாளம் இல்ல அப்படிங்கறதுனால எங்க ஜி எதையும் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இதுக்கு சண்டை போடுறதுக்காக திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றம் வந்ததுனால எங்க மோடிஜியால நாடாளுமன்றம் போக முடியாம போயிடுது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாடாளுமன்றத்துக்கு போய் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி அப்படி கிழிச்சிருப்பார். உலகமே வாயை பொளந்து பார்த்திருக்கும். எங்க மோடிஜியோட ஆட்சி தமிழ்நாட்டுல வந்தா அப்படி என்ன ஸ்பெஷலான ஆட்சி கொடுப்பேன் அப்படின்னு எல்லாரும் கேட்கறான். அதாவது திமுக இப்ப ஆட்சியில இருக்கிறதுனால டாஸ்மாக்கை இழுத்து மூடு, மதுபான கடையை இழுத்து மூடு, இந்த சமய அறநிலையத்துறையே கோவிலை விட்டு வெளியேறு அப்படின்னு எல்லாம் நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால எங்க மோடிஜியோட ராமராஜ்யம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா டாஸ்மாக் எல்லாம் மூட மாட்டோம். திமுக ஆட்சியில இருக்கிறதுனால டாஸ்மார்க்க மூடு, டாஸ்மார்க்க மூடுன்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? எங்க ராமராஜ்யம் நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல எங்க யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் ஒரு ஸ்பெஷல் மாநாடை நடத்தியிருக்க, மதுபான ஆலை மாநாடு. இப்ப புரியுறதா ராமராஜ்யத்தினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு?
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க